அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் அரசியலமைப்பு சட்டங்கள், சட்ட திருத்தங்கள், அதில் உள்ள சரத்துக்கள் பற்றிய வினாக்கள் தேர்வு நோக்கில் ஒரு திருப்புதலாக பார்க்க போகிறோம். பகுதி 2 பகுதியில் உங்களுக்கு இந்த வீடியோக்கள் கொடுக்குறேன். பகுதி 1இல் கிட்டத்தட்ட 50 வினாக்கள் கொடுக்குறேன். அடுத்த பகுதியில் 150 வினாக்கள் மேலே 100 வினாக்கள் கிட்ட இருக்குது. டோட்டலாக 150 வினாக்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள், கட்டாய வினாக்கள் இதில் இருக்குது. ஸோ தேர்வுக்கு தயாராகிறவங்க, tet paper 1 paper 2க்கு தயாராகிறவங்க முழுவதுமாக பாருங்கள். TNPSC தேர்வுக்காரங்களும் பார்க்கலாம். ஸோ உங்களுடைய நண்பர்கள் யாராவது போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேர்வு எழுதி பாருங்கள். வீடியோவை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்க. உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுதலாம் வாங்க. அரசியலமைப்பு 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வகைகளில் குடியுரிமை பெறலாம்? 5. இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை தொகுதி மறு வரை செய்யப்பட்டுள்ளது? 4. இந்தியாவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே உள்ள அதிகாரம் எவ்வாறு பகிரப்படுகிறது? பட்டியல் முறை. நான்காவது கூற்று, ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. காரணம் 6. தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்படும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளுநரை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதில் ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. 23வது திருத்த சட்டத்தின்படி மக்கள் தொகையின் அடிப்படையில் எந்த அளவிற்கு கீழ் உள்ள ஒரு மாநிலம் இடைநிலை அமைப்பை உள்ளாட்சி அமைப்பின் உள்ளடக்க முடியாது? 20 லட்சத்திற்கும் குறைவாக. தலைமை தணிக்கை கட்டுப்பாடு அதிகாரியின் சம்பளம் மற்றும் இதர பணிகள் இவருடைய ஊதியத்திற்கு நிகரானது. உச்ச நீதிமன்ற நீதிபதி. கார்த்திகே இந்திய குடியரசுத் தலைவர் அரசின் செயலாட்சித்துறை தலைவர். காரணம் அவர் இராணுவத்தின் முப்படை தளபதி ஆவார். இதில் சரியானது ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏ என்பது சரியான விளக்கம், ஆருக்கு அல்ல. மக்களவையில் அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை என்பது மொத்த உறுப்பினரின் 10ல் 1 பங்கு. இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு தேசிய அளவில் பட்டியலின மக்கள் மற்றும் பழங்குடியின மக்கள், இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினர் மற்றும் ஆங்கில இந்தியர்களுக்கு சலுகை செய்கிறது? பிரிவு 16. 106வது சட்ட திருத்தம். சரியான விடை மக்களவை, சட்டசபை என்ற உள்ள யூனியன் பிரதேசங்களில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. இந்தியாவில் முதல் மாநகராட்சி டேஸில் அமைக்கப்பட்டது? மதராஸ். இந்தியாவில் இந்திய குடியரசுத் தலைவர்களை போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? நீலம் சஞ்சீவ் ரெட்டி. பொதுநல வழக்கு எனும் கருத்து டேஸ் நாட்டில் தோன்றியதாகும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்திய அரசியலமைப்பின் சட்டம் பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையியல் அரசியலமைப்பு தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆர்டிகிள் 19 19இல் 1 ஏ.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சரியானது எது? மூன்றாவது மட்டம் அரசின் தகவல்களை அனுப்புவதற்கான மக்களின் சுதந்திரம். நிதி ஆணையத்தின் தலைவர்களை காலவாரியாக வரிசைப்படுத்துக. இதில் K. Santhanam, Mahavir Tyagi, Y. P. Chavan, K. C. Pant. நிதி பொறுப்பு மற்றும் வரவு செலவு மேலாண்மை சட்டம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி 17, 2000. நிதி ஆயோக் நிறுவப்பட்டது ஜனவரி 1, 2015. வினாயன் 19. அரசியலமைப்பின் எந்த பிரிவில் பட்டியல் ஜாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் அமைப்பது பற்றி கூறுகிறது? பிரிவு 338. அதிகார பிரிவினை கோட்பாட்டை கூறியவர் மாண்டேஸ்கியூ. ஆண் தொழிலாளர்களின் நலனை பொதுவாகவும் பெண் மற்றும் குழந்தை தொழிலாளர் நலனை குறிப்பிடும் பாதுகாக்கும் அரசியலமைப்பு சரத்து 39. கூட்டு பேரத்தை பற்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த ஊருக்கு குறிப்பிடுகிறது? சரத்து ஆர்டிகிள் 43A. குழந்தை மற்றும் பருவ தொழிலாளர்கள் தடை மற்றும் கட்டுப்பாடு சட்டம் 1986 படி ஒரு குழந்தை என்பது கீழ் கூறியவற்றில் வயது நிரம்பாதவராக இருத்தல் வேண்டும். விடை 14 வயது. பின்வரும் எந்த நாட்டில் இரு கட்சி முறையினை கொண்டுள்ளது? இங்கிலாந்து. எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் 42 இதனோடு தொடர்புடையது? மகப்பேறு பயன். பஞ்சாயத்து உறுப்பினர் ஆவதற்கு உள்ள வயது வரம்பு 21 வயது. சமுதாய முன்னேற்ற திட்டங்கள் இந்த ஆண்டில் செயல்படுத்தப்பட்டது. 2 அக்டோபர் 1952. 28வது வினா. கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33 விழுக்காடு இடஒதுக்கீடை வழங்கும் சட்ட திருத்தம் இது? 73வது மற்றும் 74வது. இந்திய அரசியலமைப்பில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ள விதிகள் விதி 36 முதல் 51. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த சரத்தானது இந்திய பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றத்தில் பெண்களின் இடஒதுக்கீட்டினை பற்றி கூறுகிறது? சரத்து 84. ஊழலை தடுக்க எந்த கமிஷனை பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய ஊழல் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டது? சந்தானம் கமிஷன். இந்திய அரசியலமைப்பில் எத்தனை உறுப்புகள் கையெழுத்திட்டன? 284. கீழ்கண்டவற்றில் எது சரியானது? தேர்தல்கள் பகுதி 15. இதனுடன் 1998 வருட இந்திராஜித் குப்தா குழு அறிக்கை தொடர்புடையது. தேர்தல் சீரமைப்பு. அரசு தலைமை வழக்கறிஞரின் ஊதியம் யாரால் தீர்மானிக்கப்படுகிறது? குடியரசுத் தலைவர். மத்திய மாநில வருவாய் பகிர்ந்தளிப்பு பற்றிய கீழ்கண்ட எந்த சட்ட விதிகள் விளக்குகின்றன? ஆர்டிகிள்ஸ் 268 to 276.
இரட்டை உறுப்பினர் தொகுதி ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1961. பின்வருவனவற்றுள் எந்த அமைப்பு பஞ்சாயத்து ராஜ் முறையில் முக்கிய செயல்துறை உறுப்பு மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத் வடிவில் இருக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது? முதல் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். பின்வரும் அரசியலமைப்பில் அதிகார அமைப்புகளில் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை மட்டுமே பதவியில் இருக்கக்கூடியவர் யார்? மாநில ஆளுநர். தெற்காசியாவில் பெரிய நாடாக இருப்பதால் துணைக்கண்டத்தில் உள்ள அண்மை நாடுகளுக்கு சலுகைகளை ஒரு தலைபட்சமாக நீடிப்பது என்பது இந்தியா முடிவு செய்துள்ளது என்பது பின்வரும் எந்த ஒன்றியத்தின் சாராம்சமாகும்? குஜரால் கோட்பாடு. கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து குடியரசு மற்றும் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் என்ற கூறுகள் நமது முகவரைக்கு பெறப்பட்டன? பிரான்ஸ் அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி குடியுரிமை பற்றியது? பகுதி 2. அடிப்படை உரிமைகளில் எந்த விதி சட்டங்கள் ஒழிப்பு பற்றியது? விகுதி 18. இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் அவசர நிலை பிரகடனங்கள் சேர்க்கப்படுகின்றன? பகுதி 17. 45வது வினா, 30 உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு உருவாக்கப்பட்டது படுவது மக்களவையில் இருந்து மட்டும். பல்வந்த்ராவ் மேத்தா குழு அறிக்கையின்படி பரிந்துரைகள் தேசிய வளர்ச்சி குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1958. அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பு சீர்திருத்தத்தால் அரசியலமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது? 42. பொறுத்துக. மறுசீராய்வு ஆழ்வாரை உறுப்பு 137. அறிவுரை வழங்கும் ஆழ்வாரை உறுப்பு 143. சிறப்பு அனுமதியின் பெயரிலான மேல்முறையீடு உறுப்பு 136. உச்சநீதிமன்றத்தின் முதலேற்பு ஆள்வரைவு உறுப்பு 131. செப்டம்பர் 15இல் 4 சர்வதேச உள்ளாட்சி தினமாக UNO அறிவித்த ஆண்டு 2007. தேசிய உள்ளாட்சி தினம் ஏப்ரல் 24.